நெல் தேர்ந்தெடுக்கிறது. இனிமேல் இப்போ பாதி பேர் நெல் போட்டிருக்கீங்க, அது புதுசாக நெல் போடுறவங்க தயவு செய்து தரமான நெல் ரகம் எதுன்னு தெரிஞ்சு போடுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கலாம் போட்டுறாதீங்க. எனக்கு என் நிலம் வந்து மண் பிடிச்சிக்க முடியாத கொஞ்சம் லூஸான மண் உள்ள நிலம், ஆனால் எனக்கு சாயக்கூடாது, கதிர் இப்படியே நிற்கணும், ஆனால் மூவாயிரத்தி இரநூறு கிலோ வரணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்கான ரகம் என்ன தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்கிறோம், காத்தடிச்சா எல்லாம் சாஞ்சிருச்சு, மழை பெஞ்சா சாஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்கள அப்படி பதறக்கூடாது. அதுக்கான ரகம் பல்கலைக்கழக ரகத்தில் ஒன்று இருக்குங்க. பாரம்பரிய நெல்ல எல்லாமே அப்படி இருக்குங்க. பாரம்பரிய நெல்லை பொறுத்தவரை நம்ம இயற்கை விவசாயத்தில் நட்டோம்னா என்னுடைய அனுபவங்க, குழுவில் திருவண்ணாமலையிலலாம் எல்லாருக்கும் சாயும், நம்ம நிலம் மட்டும் சாயாது அப்படிலாம் நான் பார்த்துருக்கேன். அந்த ஒரு நம்பிக்கையில் பல்க பா பாரம்பரிய நெல் வந்து எல்லாமே நல்லது ஒன்று. அப்பையும் எங்க எது தப்பு, நீங்கள் மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் கொடுக்கணும். நீங்கள் வெறும் தலைச்சத்து மட்டுமே கொடுத்தீங்கன்னா சாயுங்க. அந்த அந்த சே உங்களுக்கு நீங்கள் சின்ன பிள்ளையில பார்த்துருப்பீங்க அந்த வைக்கோல் எவ்வளோ திடமாக இருக்கும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி காற்று மாதிரி இப்படி இருக்குங்க. இப்படி இருக்கக்கூடாதுங்க. கால்சியம் இல்லைன்னு அர்த்தம், சாம்பல் இல்லைன்னு அர்த்தம், மணிச்சத்து இல்லைன்னு அர்த்தம். தலைச்சத்து மட்டுமே கொடுத்துட்டு இருக்க வேண்டாம், தயவுசெய்து அதை மனசில் வச்சுக்கோங்க. செஞ்சீங்கன்னா சாயாது. அடுத்து ரெண்டாவது, இந்த பல்கலைக்கழக ரகம் கேஎன்எம் பதினாறு முப்பத்தெட்டு, அதான் ரகம். கேஎன்எம் பதினாறு முப்பத்தெட்டு, நூற்றி முப்பத்தஞ்சு நாள் ரகம், மூவாயிரத்தி இரநூறு கிலோ கண்டிப்பாக கிடைக்குங்க. செஞ்சு பாருங்க. இது குருவைக்கு ஏற்ற ரகம், சரிங்களா? அது ஒன்று. அதே மாதிரி பாரம்பரிய ரகத்துலையுமே எனக்கு தெரிஞ்சது முடிஞ்ச அளவுக்கு தூயமல்லி மட்டும் போடுங்க, அதாங்க நல்லா விற்கிது. வீட்டில் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு இயற்கையில் ஆர்வம் இருக்குது, நான் தின்னுடுவேன். என் பொண்டாட்டி பிள்ளை திங்கன்னு வச்சுங்களேன், வேற நெல் அரிசி பார்க்க குண்டா இருக்குது பழுப்பாக இருக்குன்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதான் உண்மை. அப்போ வெள்ளையாக இருக்கணும், ஒல்லியாக இருக்கணும், சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்னா தூயமல்லி ஒன்று தான். அதை நீங்கள் போடுங்க, அதை ஓரளவுக்கு விற்றுக்கலாங்க. அதே மாதிரி இந்த கருப்பு கவுனிலாம் அவங்க சொன்ன மாதிரி கண்டிப்பாக மதிப்பு கூட்டணுங்க. இந்த செட்டிநாடுல இருக்கிற மாதிரி மாவாக்கணும், அவலாக்கணும், சின்ன பேக்கெட் போடணும், விலையை குறையணும், விலை குறைஞ்சி எல்லா பகுதியும் கிடைக்கிற மாதிரி பார்க்கணும். தயவு செய்து இந்த மார்க்கெட்டிங் இதுக்குள்ளே போகாதீங்க. நம்ம ஏரியா பெருகணும் அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு மத்தியமான விலை வைக்கணும். ரொம்ப குறைச்சி வைக்க வேண்டாம், கூடவும் வைக்க வேண்டாம். அந்த மாதிரி விலையை ஃபிக்ஸ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். இது நெல் சார்ந்து நான் சொல்ல வந்ததுங்க. நெல் சாராத ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேங்க. பொதுவாக வந்து நமக்கு தண்ணி இல்லை, நமக்கு தண்ணி ஜூன் பன்னெண்டு தண்ணி திறக்கணும்.
த- கண்டிப்பா திறந்துருவாங்க, தண்ணி இருக்கு திறந்துருவாங்க, வந்துடும். ஆனா இன்னைக்கு இப்பவே நம்ம மோட்டரை பயன்படுத்தி நம்ம பாதி விவசாயத்தை பண்ணி வச்சிருக்கோம். அந்த தண்ணி பயன்படாம கீழே போக போகுது. முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணியை பயன்படுத்துங்க, மோட்டர் தண்ணியை பயன்படுத்தாதீங்க. மோட்டர் தண்ணியில உப்பு இருக்கு. இந்த ஒரு மான் இந்த டெல்டா மாவட்டத்தோட உப்பை நீங்களே படிச்சு பாருங்க. என்ஏசிஎல்னு போட்டிருப்பாங்க, சோத்துக்கு சாப்பிட்ற உப்பு, சோடியம் குளோரைடு. அடுத்து என்ன இருக்கு? மெக்னீசியம் பைகார்பனேட், படியும், மஞ்சள் வெள்ளை கலர்ல படியும், அதுதான் இருக்குங்க. அதை கரைக்கணும்னா இந்த வரக்கூடிய கால்வாய் தண்ணியை நீங்க பயன்படுத்துங்க. இந்த கால்வாய் தண்ணி மூணு தடவைன்னா அது ஒரு தடவை பயன்படுத்திங்க. தயவுசெய்து இப்படி பண்ணுங்க. ஒன்று அப்படி. ரெண்டாவது, இந்த தண்ணீரை பொறுத்தளவுல முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மாற்று பயிருக்கு போங்க. உளுந்தெல்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்ல ரேட்டு கிடைக்குதுன்னு. பயிர் வகை பயிர்களுக்கு மாறி போறது சிறப்புங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்ப பசுந்தாள் உரம் அல்லது பலதானிய விதைப்பை நீங்க போடலாங்க. என்ன பண்ணக்கூடாதுன்னா சும்மா சும்மா தென்னையை வைக்காதீங்க. வச்சுட்டு எல்லாரும் திணறாங்க அந்த ப புதுக்கோனா பட்டுக்கோட்டை பகுதியில். ஒன்று தென்னை வச்சா ஆசைப்பட நெட்டை மரம் வச்சு விட்டு அமைதியா இருங்க. இல்லை நான் நெட்டை மரம் வைக்க மாட்டேங்க குட்டை தான் ஆசைப்பட்டா கவனிங்க, கவனிக்கணும். இல்லைன்னா நம்ம நம்ம கவனம் இல்லைன்னா இந்த குட்டை குட்டை மரத்தை பொறுத்தவரை நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த குரூப்ல பாருங்க, நான் ஒரு போட்டோ போட்டிருக்கேன் பாருங்க. ஒரு ஒரே ஆளுக்கு இருபத்தேழு மரம் கீழே விழுந்துருச்சு. தென்னை மரம் கீழே விழுந்தா எப்படி இருக்கும்? பன்னெண்டு வருஷத்து மரம், பார்த்து பார்த்து வளர்த்த மரம்.